எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம் வாசிங்க. கர்த்தர் அநேக காரியங்களை இங்கே பேசுகிறாரு இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன பேசுகிறாரு? களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளனின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் அப்படியே சொல்றாரு. அப்புறம் சேனைகளின் கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுகிறவர்களின் சத்தமும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருகிறவர்களின் சத்தமும் கேட்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டு முழுக்க முழுக்க பார்க்குறோம். அது வந்து எல்லா விதங்களிலும் அது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு சத்தமாக இருக்குது. ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளில் நமக்கு சொல்றது, உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியின் சத்தம் கேட்கிற நாட்கள். ஹல்லேலூயா. மகிழ்ச்சியின் சத்தம், மகிழ்ச்சியின் சத்தம். அப்ப என்னது? வீட்டில் சபையில நடக்கிற நன்மையான காரியங்கள், உங்க வாழ்க்கையில நடை நடைபெறுகிற நன்மையான காரியங்கள் நிமித்தமாக உங்கள் மத்தியில, குடும்பங்கள் மத்தியில, சபையின் மத்தியில என்ன சத்தம் கேட்குமா? மகிழ்ச்சியின் சத்தம். ஹல்லேலூயா. களிப்பின் சத்தம், மணவாளனின் சத்தம் கேட்கும். திருமண காரியங்களுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு உங்களுக்கு? மணவாளனின் சத்தம், மணவாட்டியின் சத்தம் கேட்கப்படும். ஹல்லேலூயா. கர்த்தர் இதை செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் இதை செய்வார். ஏன்னா என்ன சொல்றது? கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு தான் சொ- சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி முடிக்கப்படுது? கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப கர்த்தர் சொல்றாரு, அப்ப கர்த்தர் செய்கிறார். கர்த்தர் சொல்றாருன்னா அவர் என்ன செய்ய போறாரோ அதை தான் சொல்லுவார். ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு சொன்னாரு, இன்று முதல் உன் பேர் ஆபிராம் என்று அழைக்கப்படாமல் ஆபிரகாம் என்று அழைக்கப்படும் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா நீங்க பைபிள் படிச்சீங்கன்னா, அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் வசனத்துலேருந்தே படிச்சீங்கன்னா, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கின்னு தான் ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. அவர் எப்போ ஒரு வார்த்தை சொல்லிடுறாரோ அது முதற்கொண்டு சொன்ன காரியத்தில் அந்த ஆக்ஷன் நடந்துருது. ஹல்லேலூயா. சொல்ற மாத்திரத்தில் அது அப்படியே செய்ய ஆரம்பிச்சிடறார். அவர் தான் கர்த்தர். அவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை அவர் நிச்சயமாக அவர் செய்வார். நிச்சயமாக அவர் மணவாளனின் சத்தம், ம- மணவாட்டியின் சத்தம் கேட்கணும்னா கேட்கும். களிப்பின் சத்தம் கேட்கணும்னா கேட்கும். இது வரைக்கும் நீங்கள் புலம்பி நின்றுருப்பீங்க, உங்களுடைய பிரச்சனையை நினைச்சு நீங்கள் பேசியிருப்பீங்க. அந்த சத்தம் தான் உங்கள் வீட்டில் கேட்டிருக்கும், உங்கள் குடும்பத்தின் மத்தியில் நீங்கள் பேசியிருப்பீங்க. இனி கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கை செய்த நன்மை குறித்து நீங்கள் களித்து பேசுகிற சத்தம் உங்கள் குடும்பங்களிலே கேட்கும். ஹல்லேலூயா. நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்திருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ இந்த வேலையில கவலையோடு கூட நீ வந்துக்கலாம், பிரச்சனையோடு கூட, போராட்டத்தோடு கூட வந்திருக்கலாம், ஆனா களிப்பின் சத்தம் உனக்கு உண்டு. ஹல்லேலூயா. களிப்பின் சத்தம் உனக்கு உண்டு, மகிழ்ச்சியின் சத்தம் உனக்கு உண்டு. ஹல்லேலூயா. இது செய்கிறது அவர் செய்கிறாருங்க, அவருடைய கிரியை. நீங்க போராடி போராடி உங்களால முடியல, ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு சந்தோஷத்தை தருகிறேன், நான் உனக்கு சந்தோஷத்தை தருகிறேன், நீ சந்தோஷமா இருக்கும்படியான காரியத்தை நான் செய்கிறேன்னு கர்த்தர் இந்த நாளில நமக்கு சொல்றாருங்க. திருமண காரியத்துக்காக எத்தனையோ முயற்சி எடுத்திருப்பீங்க, ஆனா இது வரைக்கும் எதுவுமே வாய்க்காத மாதிரி இருக்கலாம். ஆனா கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு, இனி வாய்க்கும். ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டாருல்ல, இனி திருமணத்துக்கான சத்தம் கேட்கும். ஹல்லேலூயா. யார் யாருக்கு எந்தெந்த அந்த திருமண வயதுக்கு உட்பட்டவர்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் செய்வார். கர்த்தர் இந்த நாள் முதற்கொண்டு அதை சொன்னதை அவர் துவங்குகிறார். ஹல்லேலூயா. ஏன்னா இது நான் சொல்லலை, கர்த்தர் சொல்லுகிறான்னு அவர் சொல்றாரு. அதை நான் ஜஸ்ட் வந்து என்ன பண்றேன், ஒரு மெசேஞ்சர், அவ்வளவுதான், ஒரு மெசேஞ்சர், அவ்வளவுதான் சொல்லிடுறேன். கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அடுத்ததாக கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருகிறவர்களின் சத்தமும் கேட்கப்படும். அப்ப சபையின் மத்தியிலும் என்னது ஒரு சந்தோஷத்தை களிப்பை அவர் ஏற்படுத்துறார். தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில மாத்திரம் சந்தோஷத்தை தருகிற தெய்வம் மாத்திரமல்ல, அவர் சபையின் மத்தியிலும் வந்து என்ன பண்றாரு, சந்தோஷத்தை களிப்பை அவர் தருகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருகிறவர்களின் சத்தம் கேட்கப்படுன்றார். அப்ப வந்து என்ன என்ன செய்ய போறாரு? கர்த்தர் தமது பிள்ளைகளை தமது நன்மையால் திருப்தியாக்கி அவர்கள் வேண்டுதலுக்கு அவர் பதில் தந்து தமது சமூகத்திலே அவர்கள் மகிழ்ச்சியோடு நன்றியறிதலோடு ஸ்தோத்திரிக்கும்படியாக அவர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அப்போ ஒருத்தரை விட்டு வைக்கிறது இல்ல, சபையார் அனைவருடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர் செய்கிற காரியம் என்று ஒன்று இருக்குது, அவர் அதை செய்வார். ஹல்லேலூயா. அது நிமித்தமாக அவர் செய்கிற நன்மையை அனுபவித்து நாம் எல்லாருமே ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. எல்லாருமே ஸ்தோத்திரிப்போம். நாம கர்த்தர் அப்பேற்பட்ட காரியங்களை அவர் வருகிற நாட்களில அவர் செய்கிறார். அது இந்த நாள் முதற்கொண்டு அது துவங்குகிறது. அதுக்கு அடுத்தபடி என்ன சொல்றாரு, அவர் தேசத்தின் சிறையிருப்பை என்ன பண்றாரா, முன்னிருந்தது போல் இருக்கும்படி தேசத்தின் சிறையிருப்பை திருப்புவேன். ஹல்லேலூயா. முன்னிருந்தது போலனா ஒரு சிலர் நீங்க சொல்லலாம், முன்ன வந்து எங்க குடும்பம் இப்படி இருந்துச்சு, இவ்வளவு நல்லா இருந்துச்சு, ஆனா இப்ப பாருங்க இப்படி கஷ்டப்படுறோம், அப்படி இப்படி நீங்க எதோ சொல்லலாம். ஆனா அதை எல்லாவற்றையும் கர்த்தர் திருப்புகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் முன்னிருந்தது போல் இருக்கும்படி, முன்ன வந்து நல்ல நிலையில இருந்திருப்பீங்க, பொருளாதார நிலையில ஒரு நல்ல நிலையில இருந்திருப்பீங்க, சாப்பாட்டுக்கு எந்த குறைவும் இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்க பிள்ளைங்களாம் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிலைமையில ஒருவேளை நீங்க இருந்திருப்பீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, உன் சிறையிருப்பை நான் திருப்புகிறேன். ஹல்லேலூயா. உன் சிறையிருப்பை திருப்புவேன். ஹல்லேலூயா. உங்களுடைய முயற்சினால் முடியலைங்க, மீண்டுமாக அந்த பழைய இழந்து போன அந்த காரியத்தை மீண்டுமாக உங்களுடைய முயற்சினால் பெற்றுக்கொள்ள முடியல. ஆனால் கர்த்தரே இந்த காரியத்தை உங்களுக்கு செய்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரே இந்த சிறையிருப்பை மாற்றுகிறார்.
கர்த்தரே அந்த போராட்டத்தின் மீது உங்களுக்கான ஜெயத்தை அவரே எடுத்து உங்கள் சிறையிருப்பை மாற்றி நீங்கள் முன்னிருந்தது போல இருக்கும்படி செய்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாக உங்க பிசினஸ்ல நீங்க நல்லபடியா வருவீங்க, உங்க வேலையில நீங்க நல்ல நிலையில இருப்பீங்க. கர்த்தர் இதை செய்வார். குடும்பத்துல ஒருவேளை சமாதானம் இல்லாமல் இருந்திருக்கலாம். முன்பு நன்றாக சந்தோஷமாக சமாதானமாக உங்க குடும்பம் இருந்திருக்கும். ஒருவேளை இப்பொழுது குடும்பத்தினுடைய சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்றார், உன் சிறையிருப்பை திருப்புவேன், முன் போல் இருக்கும்படி உன் சிறையிருப்பை திருப்புவேன். ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்தபடியா பார்க்கிறோம், பன்னிரெண்டாம் வசனம் வாசிங்க.
மனுஷனும் மிருகமும் இல்லாமல் அவாந்தரவெளியாக இருக்கிற இவ்விடத்திலும் இதற்கடுத்த பட்டணங்களிலும் ஆட்டு மந்தையை மேய்த்து மடக்குகிற மேய்ப்பர்களின் தாவரங்கள் உண்டாயிருக்கும் என்று சேனையின் கர்த்தர் சொல்கிறார்.
ம் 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நடப்பதற்கு எந்த விதமான வாய்ப்புமே இல்லைன்ற சூழ்நிலையை எப்படி மாத்துறாருன்னு கர்த்தர் பேசுறார். மனுஷனும் மிருகமும் இல்லாமல் அவாந்தர வெளியாய் கிடக்கிற இவ்விடத்திலும் இதற்கடுத்த பட்டணங்களிலும் ஆட்டு மந்தையை மேய்த்து மடக்குகிற மேய்ப்பர்களின் தாவரங்கள் உண்டாயிருக்கும். அப்ப மனுஷனும் இல்லை மிருகமும் இல்லை. ஏன் மனுஷனும் இல்லை மிருகமும் இல்லை? ஏன்னா அது எப்படி இப்ப எப்படி இருக்குதா? அவாந்தர வெளி, அவாந்தர வெளி. மனுஷனும் மிருகனும் வாழ்வதற்குரிய வாழ்வாதாரத்துக்கான எந்த சாத்தியக்கூறுமே கிடைக்கல. அங்க அதுக்கான வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. இப்ப ஒரு சில மண் வளம் இருக்கிற இடத்துல தான் ஒரு சில செடிங்க வரும். இந்த மலை பிரதேசத்தில் இருக்கிற இடத்துல வந்து அந்த இருக்கிற செடிங்களை எடுத்துன்னு வந்து இங்கே நட்டா வருமா? குறிப்பாக நம்ம பெ- பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, தாய்மாருங்க எங்கேயாச்சும் வெளியே சுற்றுலாவுக்கு போனாங்கன்னா அங்கே நல்லா அழகாக பூத்து குலுங்கின்னு இருக்கும். காசு கொடுத்து வந்து என்ன பண்ணிடுவாங்க, வாங்கின்னு வந்துடுவாங்க. காசு அவ்வளோ காசு இல்லைன்னா பக்கத்தில் யாருக்கிட்டாச்சும் பேசியாச்சும் வந்து என்ன பண்ணிடுவாங்க, வாங்கின்னு வந்துடுவாங்க. சரி வச்சு தான் பார்க்கலாமே அப்படின்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, வைப்பாங்க. வர மாதிரி வரும், அப்படியே போயிடும். ஏன்? ஏன்னா அந்த மண்ணுடைய அந்த தன்மை வேற, இந்த மண்ணுடைய தன்மை வேற, அங்கே சூழ்நிலை வேற, இங்கே சூழ்நிலை வேற. கர்த்தர் சொல்றாரு, நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்ற கர்த்தர் வல்லவர். அந்த சூழ்நிலையை அவர் மாற்றுவார். நீங்களும் உங்க பிள்ளைகளும் உங்களுக்குரிய சகல நன்மைகளும் என்னது உங்களுக்கு உண்டாகும்படி, அது நிலைக்கும்படிக்கு அவரே சூழ்நிலையை மாற்றி அமைப்பார். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் அது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற காரியத்தை எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்கிறார். ஹல்லேலூயா. அவர் நிச்சயமாக நமக்கு செய்வார். ஹல்லேலூயா. நம்முடைய கண்கள் அதை காணும். ஹல்லேலூயா. கர்த்தர் இதை சொல்லுகிறார். எப்படி சொல்றாரா? சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நமக்காக யுத்தங்களை நடப்பிக்கிற கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாத நிலைமைக்கு காரணமாக இருக்கிற எல்லாவற்றுக்கும் விரோதமாக கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி கர்த்தர் உங்களுக்காக என்ன பண்ணுவார்? எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பதிமூணாம் வசனம் வாசிங்க.
பட்டினங்களிலும் பள்ளத்தாக்கான பட்டினங்களிலும் தென்திசை பட்டினங்களிலும் பெஞ்சமின் நாட்டிலும் எருசலேமின் சுற்றுப்புறத்திலும் யூதாவின் பட்டினங்களிலும் ஆட்டு மந்தைகள் தங்களை தொகையிடுகிறவருடைய கைக்குள்ளாக கடந்து வரும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம் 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 ஹல்லேலூயா. அப்ப எல்லா விதத்திலும் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார், ஒரு செழிப்பை கட்டளையிடுகிறார். அது மாத்திரம் அல்லாம இன்னொரு காரியத்தையும் செய்கிறாரு, அநேகரை கூட்டி சேர்க்க போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக இந்த சபையில் அநேகரை கூட்டி சேர்ப்பார். ஹல்லேலூயா. அது கர்த்தர் செய்வார், நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமா கர்த்தர் செய்வாருங்க. கர்த்தர் தமது மந்தையில அவர் நியமித்து வைத்திருக்கிற அந்த பாத்திரங்களை அவர் கொண்டு வந்து அவர் நிச்சயமாக சேர்ப்பார். ஹல்லேலூயா. ஆட்டு மந்தைகள் தங்களை தொகையிடுகிறவனுடைய கைக்குள்ளாக கடந்து வரும். நிச்சயமாக கர்த்தருடைய மந்தை ஆடுகளாக இருக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட நபர்கள் இந்த ஆலயத்துக்கு கொண்டு வந்து கர்த்தர் சேர்ப்பார். அவருடைய கைக்குள்ளாக வருவார்கள். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படுகிற ஒருவர் நிமித்தமாக பரலோகத்துல வந்து எப்படி இருக்குதான், மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். தூதர்களுக்கு முன்பாக, பரிசுத்தவான்களுக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குதான். இங்க ஒன்னு ரெண்டுன்னு சொல்ல, திரளான ஆடுகள் வந்து சேரப்போகுதுன்னு கர்த்தர் சொல்றாரு இல்லையா? அப்ப நம்ம எவ்வளவு உற்சாகமாக சந்தோஷப்படணும். பதினாலாம் வசனம் வாசிங்க.
இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம் ம் ம்
அப்பொழுது நான் இஸ்ரவேலின் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவேன்.
ம் ம் சொன்ன வார்த்தையா நல்வார்த்தையா? ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்ன நல்வார்த்தையை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிறைவேற்றும்படியான நாட்கள் வருகிறது. ஹல்லேலூயா. நாட்கள் வருகிறது. அப்ப இப்ப யோசனைக்கு உங்களுக்கு வரணும். கர்த்தர் இது வரைக்கும் என்னென்ன வாக்குத்தத்தம் தந்தாரு? தனிப்பட்ட ஜபத்துல, குடும்ப ஜபத்துல, சபையில, வருஷத்தின் துவக்கத்துல எனக்கு என்ன வாக்கு வார்த்தை தந்தார்? அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் சொன்ன நல்வார்த்தை அது எல்லாமே நிறைவேறும். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு சொன்ன நல்வார்த்தையை அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட காலம் வருகிறது என்று அவரே சொன்னார். இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். என்ன நாட்கள்? கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிறைவேற பண்ணும்படியான நாட்கள் வருகிறது. ஹல்லேலூயா. நிச்சயமாங்க நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் வாக்குத்தத்தம்லாம் தந்தாரு, அப்போதைக்கு நல்லா இருக்குது, ஆனா இன்னும் நான் அனுபவிக்கலைன்னு நீங்க நினைக்கலாம். இனி வருகிற நாட்கள் அந்த வாக்குத்தத்தங்கள், அந்த நல்வார்த்தைகளால் நிறைவேற போகிறது. ஹல்லேலூயா.
இது ஏதோ உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இதை நான் இந்த பகுதியை நான் எடுத்து பேசணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. கர்த்தர் என்ன பேசணும்னு கர்த்தர் கேட்க கேட்டும் கேட்டும் பொழுது அவர் என்ன சொன்னாரோ அதை தான் நான் பேசியிருக்கேன். புரியுதுங்களா? அதனால் இதை வந்து ஒரு மனுஷனுடைய பேச்சை நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா நீங்கள் அதை அனுபவிப்பீங்க. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்துக்கு அந்த எகிப்து தேசத்திலிருந்து வந்து என்ன பண்ணாங்க, எல்லாருமே தான் புறப்பட்டாங்க. நானூற்றி முப்பது வருஷம் முடியும் பொழுது எல்லா இஸ்ரவேலரும் தான் புறப்பட்டாங்க. ஆனால் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கானான் தேசத்தை அடைந்தவர்கள் யாரு? விசுவாசித்தவர்கள். வனாந்திர பாதைக்குள்ளாக சென்றாலும் யார் விசுவாசிச்சாங்களோ அவங்க தான் வந்து என்ன பண்ணாங்க, அந்த கானான் தேசத்துக்குள்ளாக போனாங்க. அதனால நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தங்கள் அது நிறைவேறும். எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் மனசுல வச்சு இந்த ஏற்ற வேலையில் அவர் நிறைவேற்றுவார். அதனால அவிசுவாசமான வார்த்தையை ஒருபோதும் பேசாதீங்க. அவிசுவாசமான வார்த்தையை பேசாதீங்க, நெகட்டிவாக பேசாதீங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு மாறாக வந்து என்ன பண்ணாதீங்க, நெகட்டிவாக பேசாதீங்க. அவர் சொன்ன வார்த்தை அவர் செய்கின்ற நிறைவேற்றுகிற நாட்கள் வருகிறது. விசுவாசிச்சிங்கன்னா அதை நீங்கள் அனுபவிப்பீங்க. விசுவாசிக்காமல் முறுமுறுப்பீங்கன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. பதினஞ்சாம் வசனம் வாசிங்க.
அந்நாட்களிலும் அக்காலத்திலும் தாவீதின் நீதி நீதியின் கிளையை முளைக்க பண்ணுவேன்.
ம் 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 ம்
அவர் பூமியிலே நியாயத்தையும் நீதியும் நடப்பிப்பேன் நடப்பிப்பார்.
நடப்பிப்பார். ஹல்லேலூயா. தாவீதுக்கு நீதியின் கிளையை முளைப்பிக்க முளைக்க பண்ணுவேன், அவர் பூமியிலே நியாயத்தையும் நீதியையும் நடப்பிப்பார். கர்த்தர் என்ன சொல்றார்னா, அவர் உங்களுக்கு நியாயத்தையும் நீதியையும் நடப்பிப்பார். தமது ஜனமாகிய உங்களுக்கு அவர் நியாயத்தையும் நீதியையும் நடப்பிப்பார். எந்த மனுஷரிடத்துல கிடைக்காத நியாயமும் நீதியும், எந்த அதிகாரியின் இடத்துல கிடைக்காத நியாயமும் நீதியும் உங்களுக்காக மரித்து மரணத்தை வென்ற இயேசு கிறிஸ்துவின் இடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்தபடியாக பதினாறாம் வசனம் வாசிங்க. அந்நாட்களில், அதாவது அவர் நியாயத்தையும் நீதியையும் நடப்பிக்கின்ற அந்நாட்களில் யூதா ரட்சிக்கப்பட்டு எருசலேம் சுகமாய் தங்கும். அவர் நீதியை நியாயத்தை நடப்பிக்கும் பொழுது கர்த்தர் வந்து என்ன பண்றாரா, கர்த்தர் தமது ஜனத்தை ரட்சிக்கிறார். கர்த்தர் தாம் தெரிந்து கொண்ட அந்த பாத்திரங்களை ரட்சிக்கிறார். எனக்கு ஒன்று தெரியுது, நிச்சயமாக உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ரட்சிக்கப்படுவாங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தார் ரட்சிக்கப்படுவார்கள். யூதா ரட்சிக்கப்பட்டு எருசலேம் சுகமாய் தங்கும் என்கிறபடியே உங்கள் முழு குடும்பத்தாரும் எல்லாரையும் கர்த்தர் ரட்சித்து சுகமாய் தங்க பண்ணுவார். ஹல்லேலூயா.
ஏன்னா என்ன, ஏன்னா வீட்டில் ரட்சிக்கப்படாதவங்க இருந்தாங்கன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துனே தானே இருக்கும். அவங்க ரட்சிக்கப்பட்டுட்டா முழு குடும்பத்திலும் ஒரு சமாதானம் உண்டாயிடும். ரட்சித்து உங்களை சுகமாய் இருக்கும்படி கர்த்தர் செய்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாக கர்த்தர் செய்வார். ரட்சிக்கப்பட்டு சுகமாய் தங்குவாயின்னு கர்த்தர் சொல்றாரு. அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, நான் உங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. நான் உங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தர். அப்ப நம்ம வந்து எப்படி அவரை உரிமை கொண்டாடணும்? எங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. எங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தர் எங்கள் குடும்பத்தை ரட்சிப்பார், நாங்கள் சுகமாய் இருக்கும்படி செய்வார். ஹல்லேலூயா. அப்படின்ற விசுவாசத்தோட நீங்க இருப்பீங்கன்னா, விசுவாசத்தோட அவரை துதிப்பீங்கன்னா, விசுவாசத்தோட இந்த வார்த்தை பிடிச்சுக்குவீங்கன்னா, நிச்சயமாக கர்த்தர் இறங்கி உங்களுக்கு நியாயத்தை நீதியை நடப்பித்து உங்க குடும்பத்தை ரட்சிப்பதை நீங்க காண்பீங்க. ஹல்லேலூயா. பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனம் வாசிங்க.
இஸ்ரவேல் வம்சத்தின் சிங்காசனத்தின் சிங்காசனத்தின் மேல் உட்காரத்தக்க புருஷன் தாவீதுக்கு இல்லாமற் போவதில்லை.
ம் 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 ம்
தகன பலியிட்டு போஜன பலி செலுத்தி நாள்தோறும் பலியிடும் புருஷன் எனக்கு முன்பாக ஆசாரியருக்கும் லேவியருக்கும் இல்லாமற் போவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ம் ஹல்லேலூயா. இந்த ரெண்டு வார்த்தை என்ன, எதை பத்தி பேசுதுன்னா, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவங்களை பத்தி பேசுது. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களை பற்றி கர்த்தர் பேசுகிற வார்த்தை இது. ஏதோ இந்த குடும்பத்தில் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இங்கே ஊழியத்தில் இருப்பாங்கன்னு இல்லை. கர்த்தர் வந்து என்ன பண்றாரு, இங்கே எங்கள் மத்தியிலிருந்து பின் சந்ததி யாரையும் வந்து என்ன பண்றாரு, எழுப்புறாரு ஊழியத்துக்கு. ஹல்லேலூயா. ஐயா ஒவ்வொரு முறையும் சொல்லுவார் இல்லையா, என்னுடைய ஆசை நான் மாத்திரம் இல்லை, என் குடும்பம் மாத்திரம் இல்லை, என் பின் சந்ததியும் அவங்களும் வந்து என்ன ஊழியத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா. கர்த்தர் அதெல்லாம் செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்வார். ஏதோ நாங்கள் ஒரு நாலு பேர் மாத்திரம் ஊழியம் செய்ய போகிறதில்ல, எங்கள் குடும்பங்களிலிருந்து கர்த்தர் ஊழியக்காரர்களை அவர் எழுப்புகிறார், தம்முடைய பணிக்காக எழுப்புகிறார். அது மாத்திரம் இல்லை, இன்னும் யுனைடெட் யூத் மிஷன் ஊழியத்தில் அநேக கர்த்தருடைய பிள்ளைகளை எழுப்புகிறார், ஊழியக்காரர்களை அவர் தருகிறார். ஹல்லேலூயா. அவருக்கு ஊழியம் செய்வதற்கு குறைவு இருப்பதில்லை. இது கர்த்தர் பேசுகிற வார்த்தை, இது நான் பேசவில்லை, நான் பேசல, அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நான் இங்கே பேசிட்டு இருக்கிறேன். அப்ப கர்த்தரே தமக்கு ஊழியம் செய்யும்படியான பாத்திரங்களை அவரே எழுப்புகிறார். என்னுடைய முயற்சினால் முடியாதது, எங்களுடைய முயற்சினால் முடியாதது, எங்களுடைய ஞானத்தினால் முடியாதது, கர்த்தரால் முடியும். ஹல்லேலூயா.
யார் யாரெல்லாம் இதுக்காக பாரப்பட்டு ஜெபிச்சுங்களோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு தரப்பினர் இதற்காக பாரத்தோடு ஜெபிச்சிருப்பீங்க. ஒரு நல்ல ஊழியக்காரங்களாம் எழும்பணும், வடமணி பாக்கத்துக்கு ஊழியக்காரங்க எழும்பணும், அநேக ஊழியர்கள் எழும்பணும், நீங்கள் ஜெபிச்சிருக்கலாம். கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் தருகிற பதில், ஊழியர்களை நிச்சயமாக அவர் தரதான் போறாரு, எழுப்ப தான் போறாரு. ஆ? இல்லாமற் போவதில்லைன்னு சொல்றாரே, இல்லை என்கிற பேச்சே இல்லாமல் போகும். இன்னைக்கு வடமனை பாக்க பகுதியில் வந்து நிரந்தரமான ஒரு ஊழியர் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நிலைமை மாறும். இல்லாமற் போவதில்லைன்னு சொல்லிட்டாரே, அவர் செய்வார். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அவர் அழைக்கிறவர். ஹல்லேலூயா. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும், கட்டளை பிறக்கும். அவங்களுக்கு முன்குறிக்கப்பட்ட பாத்திரங்கள் பிறப்பார்கள். அவர்கள் ஏற்ற வேளையில கர்த்தர் சந்திப்பார், தமது சித்தத்தை வெளிப்படுத்துவார், அழைப்பார், ஆத்தும பாரத்தை தருவார், எடுத்து பயன்படுத்துவார். அவர் சொன்னபடியே கர்த்தருடைய சபையின் மத்தியில் ஊழியம் செய்வதற்கு ஆட்கள் இல்லாமல் போவதில்லை, நிச்சயமாக இருப்பார்கள். ஹல்லேலூயா. யுனைடெட் யூத் மிஷனுடைய ஆரம்ப காலத்தில் இருந்து உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஊழியத்தில் இருந்தாங்க இல்லையா? நான் பார்த்ததில்ல, ஆனால் நீங்கள் ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ பேர் இருந்தாங்க. அந்த யுனைடெட் யூத் மிஷனோட பேர் எப்படி வந்துச்சு? ஒரு பக்கம் மிஷன் அந்த தரிசனம் பெற்றிருந்தாலும் எப்படி வந்துச்சு அந்த பேர்? அந்த நாட்களில் வாலிபர்களாக அநேகர் வந்து சேர்ந்து இருந்தாங்க. அதனால எல்லாரும் சேர்ந்து ஊழியம் செய்தா அந்த யுனைடெட் யூத் மிஷன் பேர் வந்துச்சு. அது ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும்ட்டு அந்த பேர் வந்து வந்தது. யுனைடெட் யூத் மிஷன் பேருக்கான அந்த காரணத்தை வந்து என்ன பண்ணுங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதுக்கப்புறமா என்னாச்சு, எல்லாம் ஆங்காங்கே எல்லாம் ஒவ்வொருத்தரும் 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 போயிட்டாங்க இல்லையா? இன்னைக்கு வந்து என்னது ஒன்று ரெண்டு மூணுன்ற மாதிரி என்ற மாதிரி தான் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் வந்து என்ன பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் இன்னைக்கு பதில் தருகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் இல்லாமல் போவதில்லை. கர்த்தர் ஆத்மாக்களை எழுப்புவார். ஒருவேளை நீங்கள் அன்னைக்கு ஒரு சிலர் வந்து நீங்கள் வாஞ்சியோடு வந்து ஒப்பு கொடுத்தீங்க, இந்த ஸ்தலத்துக்கு போகிறனால எல்லாம் எழுதுனீங்க, அந்த ஃபோட்டோலாம் கூட சிஸ்டத்தில் இருக்குது, நான் பார்த்தேன். யார் எழுதுனீங்களோ ஒரு சிலர் தான் தெரியும். அதை நான் இங்கே சொல்ல விரும்பல, பேர்லாம் சொல்ல விரும்பல, எனக்கு தெரியும். நீங்கள் போகலன்னா கூட கர்த்தர் அந்த இடத்துக்கு ஆட்களை எழுப்புவாருங்க. நீங்கள் போகலன்னா வேற யாரும் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு வழி அடைஞ்சா அவர் ஏழு வழியை திறக்கிறவர் அவர். ஹல்லேலூயா. அப்பேற்பட்டவர் தான் என் தெய்வம். அதனால கர்த்தர் நிச்சயமாக ஊழியக்காரர்கள் எழுப்புவார். அதனால கர்த்தர் எல்லா விதங்களிலும் இந்த நாளில நம்மோடு நன்மையாக மகிமையாக பேசியிருக்கிறார். நமக்கு சந்தோஷம் உண்டாகும்படியாக பேசியிருக்கிறார். நமக்கு தந்த வாக்குத்தத்தங்களை பற்றி பேசியிருக்கிறார். நம்முடைய குடும்பத்தினுடைய ரட்சிப்பை பற்றி பேசியிருக்கிறார் இல்லையா? நம்முடைய நிலைமை முன் போல மாறும் எல்லாம் பேசியிருக்கிறார். நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா நிச்சயமாக கர்த்தருடைய மகிமையை நீங்கள் காண்பீங்க. விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை அவர் நிச்சயமாக செய்வார் என்று விசுவாசிங்க.
நிச்சயமா அதெல்லாம் நிறைவேறும். அதுக்கு ஒரு உதாரணமாக மரியாதை மாத்திரம் வச்சு பார்த்து முடிச்சிடலாம். லூக்கா எடுத்துக்கோங்க. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சாம் வசனம் வாசிங்க.
விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தராலே அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்றார்.
ம் ஓகே, இது யார் சொல்கிறது? ம் தேவதூதரா?
எலிசபெத்.
எலிசபெத். ஓகே, எலிசபெத் பரிசுத்தாவியில் நிறைந்து சொல்கிறா அப்படி, விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தராலே அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும். அப்போ நம்ம விசுவாசிக்கும் பொழுது கர்த்தரால் நமக்கு சொல்லப்பட்டவைகள் நிச்சயமாக நிறைவேறும். சரி, இப்போ மரியாள் இதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நாற்பத்தி ஆறாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது.
ம் ம் ம்
அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார்.
ம்
இதோ, இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள்.
ம்
வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார்.
ம்
அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது.
ஹல்லேலூயா. இந்த மரியாள் இதை என்ன பண்ணல, இது முழுவதுமாக அனுபவிக்கல. ஆனாலும் அவருடைய விசுவாசத்தை பாருங்க. கர்த்தர் செஞ்சிட்டாரு, வல்லமையுடையவர் மகிமையானவைகள் எனக்கு செய்தார், சிறுமையின் அடிமையை என்னது என்னை நோக்கி பார்த்தா. அந்த விசுவாசத்தை பாருங்க. கர்த்தர் சொன்ன மாதிரி நடந்துச்சா நடக்கலையா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் நடந்துச்சா நடக்கலையா? நடந்துச்சு. பரிசுத்தாவினுடைய பலத்தினால கர்ப்பவதியாகி இயேசு கிறிஸ்துவை பெற்றாங்க இல்லையா? விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் அவளுக்கு சொன்னப்பட்டது நிறைவேறும், உரைக்கப்பட்டவைகள் நிறைவேறும். அவ விசுவாசத்தை அறிக்கை செஞ்சா பாத்தீங்களா? விசுவாசத்தை அறிக்கை செய்து கர்த்தரை மகிமைப்படுத்தினான். உங்களுக்கு விசுறு உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை அறிக்கையிடுங்க. அந்த விசுவாசத்தோட கர்த்தரை துதியுங்க. கர்த்தர் மற்ற காரியங்களை அவர் பார்த்து கொள்வார். எப்படி மரியாளுக்கு சொன்னப்பட்டது அவர் செய்தாரோ, எப்படி கர்த்தர் மகிமைப்பட்டாரோ, அதே போல நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியே நமக்கு செய்வார். நாம் விசுவாசத்தில் நிலை நிற்க, கிருபையில் நிலை நிற்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். நம்ம